எல்லாருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய தசை வந்து சனி தசைன்னு சொன்னாவே வந்து நிறைய பேர் வந்து அப்படி பயப்படுவாங்க. ஏன்னா ஏழரை சனி அஷ்டம சனியே வந்து நம்மளால் தாங்க முடியல. சனி மகாதசை வந்து பார்க்குறப்ப மொத்தம் பத்தொம்போது வருஷம் என்ன பாடுபடுத்த போகுதோ தெரியலையே. பத்தொம்போது வருஷங்கிறது வந்து ரொம்ப ஒரு லாங்கஸ்ட் டைம் பீரியட் இல்லையா? ஸோ அந்த லாங்கஸ்ட் டைம் பீரியடில் வந்து சனி மகாதசை வந்ததுன்னா லைஃப்பில் வந்து ரொம்ப என்ன நினைக்கிற சொல்லிட்டு ரொம்ப பயப்படுவாங்க. ஸோ அப்படிலாம் வந்து பயப்படவே தேவையில்லை. சனி மகாதசை ஃபுல்லாகவே வந்து பார்க்குறப்ப கஷ்டத்தை வந்து கொடுக்காது. அதுக்கு இடையில வரக்கூடிய அந்த புத்திகள்னு சொல்லக்கூடிய லக்ன சுபர்கள் சொல்ல புத்திகள்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ அப்படியே வந்து எல்லாமே கலந்தது தான் சனி ம- எந்த ஒரு தசையாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து கலந்து கலந்து தான் போகும். ஃபுல்லாகவே வந்து கெடுதல் பண்ணக்கூடிய ஆப்ஷனே வந்து எந்த ஒரு தசையிலும் வந்து கிடையாது. ஸோ அதில் வந்து ஒரு தெளிவான ஒரு பாயிண்ட். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த சனி வந்து எப்படி இருக்கிறார், எப்படி வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு ஜாதகத்தில், ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து எந்த ஒரு பிளானட்டாக இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ பண்ணும். ஓகேங்களா? இப்போ குருவே இருந்தாலும் சரி, குரு மகாதசை வந்து ஃபுல்லாகவே யாருக்குமே நல்லது பண்ணாது. அதுமாதிரி சனி மகாதசை வந்து எல்லாருக்குமே வந்து கெடுதலும் பண்ணாது. இப்போ சனி வந்து ராசிக்கு மூணில் இருந்தாலும் சரி, ராசிக்கு மூணு, அதேமாதிரி வ- ராசிக்கு மூணு, ராசிக்கு ஆறு, அதேமாதிரி ராசிக்கு பத்து, பதினொன்று உபஜயஸ்தானங்கள் சொல்லக்கூடிய ராசியிலிருந்து அந்த மாதிரி இடங்கள் இருந்தாலும் சரி, லக்னத்திலிருந்து உபஜயஸ்தானங்கள் சொல்லக்கூடிய அந்த மாதிரி இடங்கள் இருந்தாலும் சரி, சனி வந்து குருவுடைய தொடர்புலேயே குருவுடைய பார்வையிலே இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து சனி கேது கூட சேர்ந்து கூட வந்து ஏதாச்சும் சுபகிரகத்தோட சேர்ந்து சூட்சும வலுவாக இருந்து அதே மாதிரி வந்து சுபத்துவமும் அடைஞ்சிருந்தா நிச்சயமாக வந்து சனி மகாதசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் வந்து யோகத்தை செய்யும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்குலாம் வந்து பணத்தை வந்து வாரி வாரி வழங்கும். ஸோ அதனால தான் சொல்கிறாங்க சனியை போல் வந்து கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லைன்னு சொல்கிறாங்க. சனி மகாதசை வந்து நிச்சயமாக வந்து முக்கால்வாசி நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது தான் பண்ணுது, கெடுதல் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அது ரொம்ப ஒரு மோசமான ஒரு செவ்வாயோட தொடர்போ ராகுகேதுகளோட தொடர்போ இருந்து சுபகிரகத்தினோட தொடர்பு இல்லாத பட்சத்தில் தான் வந்து சனி மகாதசை வந்து போட்டு வாட்டி எடுத்துரும். அது வந்து ரொம்ப ஒரு ரேரான விஷயங்களுக்கு தான் நடக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து சனி மகாதசை வர்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உழைப்பினுடைய மேன்மையை வந்து சொல்லும். உழைப்புனா என்னன்னு சொல்லும், ரிலேஷன்ஷிப்னா என்னன்னு சொல்லும், சொந்தக்காரங்களாம் யாருன்னு சொல்லும், யார் வந்து நம்ம உதவி பண்ணுவாங்க, யார் நம்ம உதவி பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்களை வந்து சனி வந்து நல்லா வந்து டீச் பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து பார்க்குறப்ப படிப்படியாக வந்து லைஃப்பில் வந்து முன்னேறதுக்கான ஒரு வழியை வந்து கொடுப்பார். ஸோ அதனால தான் பத்தொம்போது வருஷத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க சனி மகாதசைக்கு பத்தொம்போது வருஷம். ஸோ ரொம்ப வந்து திடீர்னு வந்து குரோத் ஆகாமல் அப்படியே ஸ்டெப் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சனி மகாதசை வந்து குரோத் ஆகும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து சனி மகாதசை வர்றது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. தொழிலில் வந்து படிப்படியாக வந்து லைஃப்பில் முன்னேறி சனி மகாதசை முடிகிறதுக்குள்ளேயே வந்து பார்க்குறப்ப நல்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த சனி மகாதசை வந்து நிச்சயமாக கொடுத்து விடும்.